Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் பெரிய சமையலில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிச்சடி, rava kichadi பண்ண போகிறோம். வெள்ளை ரவையில் கிச்சடி, கோதுமையில் இல்லை, வெள்ளை ரவை கிச்சடி பண்ண போகிறோம். அது வந்து ரெண்டரை கிலோ ரவை போட்டு கிச்சடி பண்ண போகிறோம். அதுக்கு காய் வந்து நான் வந்து ஒரு கிலோ காய், கேரட், பீன்ஸு, அப்புறம் பட்டாணி இதெல்லாம் சேர்த்து ஒரு கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் தனியாக ஒரு அரை கிலோ கிட்ட எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி அதே போல் அரை கிலோ. இந்த காய்கள்லாம் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ முதல்ல எல்லாம் க்ளீன் பண்ணி வெட்டி எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம தாளிக்கலாம். எப்பயுமே நம்ம வேலைகள்லாம் முதல்ல முடிச்சு வச்சுட்டு தாளிக்கிறது தானே நல்லாயிருக்கும். அதனால் முதல்ல இதெல்லாம் முடிச்சு வச்சிடலாம். எல்லாத்தையும் கழுவிட்டு வெட்டிக்கலான்னு. அவ்வளோதான், எல்லாத்தையும் கழுவிடுவோம். கழுவிட்டு வந்து வெட்டி தனித்தனியாக தட்டில் எடுத்து வச்சிடலாம். கழுவியாச்சு. கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்படி ஒவ்வொரு காயாக இப்போ வெட்டி எடுத்துருவோம். குட்டி குட்டியாக வெட்டுங்க. கமெண்ட்ல தான் நான்வெஜ்ஜாக செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா. நான்வெஜ்ஜாக நம்ம வயசானவங்களுக்கு வந்து கொடுக்க முடியாது. எப்பயாவது வாரத்தில் ஒரு நாள் இப்படி கொடுக்கலாம். அடிக்கடி கொடுத்தோம்னா அவங்களுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்காது இல்லையா. அதனால் அவங்க சாப்பிட்ற மாதிரி ஃபுட்டாக தான் நான் வந்து செய்யறதுக்கு பார்க்குறேன். அவங்க என்ன சாப்பிடுவாங்க, நல்லா பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு என்ன இருக்கும், அவங்க எந்த மாதிரி விரும்புகிறாங்க, அந்த மாதிரி கேட்டு தான் நான் செய்கிறேன். பெரும்பாலும் அவங்க சாம்பார் வந்து அதிகமாக சாப்பிட்றதில்ல அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு காரக்குழம்பு, புளிக்குழம்பு இந்த மாதிரி நான்வெஜ் இதெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிட்றாங்கன்னு சொன்னாங்க. சரி, நம்ம அவங்க எப்பயுமே அவங்க சமையலை விட நம்ம செஞ்சு கொடுக்குற சமையல் வந்து வெளியிலேருந்து கொடுக்குறது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் இன்னும் வேற மாதிரி இருக்கும். புதுசாக டெய்லி ஒரே மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்துட்டு நம்ம சாப்பிட்ற நம்ம கொடுக்கறது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக வேற மாதிரி டேஸ்ட் இருக்கும். அவங்களும் நல்லா தான் சமைப்பாங்க. இருந்தாலும் டெய்லி நம் இப்போ என்னையே எடுத்துக்கோங்க, நான் டெய்லி நான் செஞ்சதையே சாப்பிட்டுட்டு இருந்துட்டு திடீர்னு யாராவது ஒருத்தவங்க செஞ்சு கொடுத்தா எப்பா நிம்மதியாக சாப்பிட்லாம்டா நல்லா இருக்கே அப்படின்னு தோணும். அதனால அந்த மாதிரி இருக்கும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் செஞ்சிட்ருக்கேன். அதே போல் என்னது இவருக்கு போர் அடிக்குதா நான் செஞ்சு கொடுக்குற சோறு?
எங்களுக்கு போர் அடிக்குது.
நாளையிலேருந்து பட்டினி பட்டினியாக போட்டு இவங்களையெல்லாம் பாருங்க.
நான் விரும்பிக்கிற மாட்டேன். என்ன
உடம்பு சரியில்லை, ஏதாவது முடியலன்னு படுத்தா கூட எல்லாரும் வந்து யாருமே கண்டுக்கவே மாட்டாங்க. அவங்க அவங்க வேலையை அவங்கவுங்க டிவியும் ஃபோனுமா உட்காந்துட்டு இருப்பாங்க. நான் எந்திரிச்சு வந்து என்ன சாப்பிட்றதுக்கு எதுவும் செய்யலையா, ஏதாவது வேணாமா, எதுவும் செய்யவான்னு சொல்லிட்டு கேட்கணும். அப்போ கூட ஒருத்தர் தெரியல என்ன வேணும்னு தெரியலன்னுவாங்க. அப்புறம் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு என்ன செய்யறது, இவங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு போட்டு வாங்க, நான் உங்களே தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அதைத்தான் சொல்கிறேன்.
அப்போ கூட வந்து அவங்க செஞ்சு சரி ஏதாவது நான் செய்கிறேன் நீ ரெஸ்ட் எடு அப்படின்ற மாதிரியெல்லாம் ஒருத்தரும் சொல்ல மாட்டாங்க.
நான் செஞ்சு செஞ்சு வைப்பேன். ஐயோ நான் வீடியோ எடுக்கலாம் இருந்தீங்க, அதுங்களும் எதுக்கு செஞ்சேன்னு சொல்லுவீங்க.
ஹலோ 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 அப்படிலாம் கிடையாது. அது உடம்பு முடியாம நான் நல்லா இருப்பேன். அப்போ வந்து இவரை யாரையாவது சமைக்க சொல்லுவேன், நான் வீடியோக்காக ரெடி ஆகிட்டு வர்றதுக்குள்ளே இவர் செய்கிறேன்னு சொல்லுவார். அப்படி எத்தனை நாள் மாமா செஞ்சீங்க?
ம்
கொஞ்சம் ஓவரால பேர் சொல்கிறீங்க. எப்போ செஞ்சீங்க சொல்லுங்க.
நான் நல்லா சரி கேட்டு
வீடியோவுக்கு இல்லைனாலுமே இவர் செய்யவே மாட்டார். அதெல்லாம் அந்த காலம், இவர் செஞ்ச காலம்லாம். இப்போ எல்லாம் எதுவுமே செய்ய மாட்டார். அஸ்மாட்ட வேணா கேளுங்க, அஸ்பா கிட்ட வேணா கேட்டு பாருங்க. மாமா வந்து இப்ப வீட்டுல வந்து சமைக்கிறாங்களா, ஏதாவது வேலை செய்யறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு பாருங்க. முன்னெல்லாம் அப்படி எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவாரு, இப்ப எல்லாம் ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறாருப்பா.
வயசாகி போச்சுல,
நல்லா இது போல குட்டி குட்டியா, நான் எப்படி குட்டி குட்டியா வெட்டியிருக்கேன் பாருங்க. இவர் வெட்டியிருக்கிறத பாரு, இங்க பாருங்க எவ்வளோ எவ்வளோ பெருசா வெட்டியிருக்காங்கன்னு.
அது ரொம்ப சிறுசாக தருவார்.
வெற்றியா? சமையல் வேலைக்கு புதுசாக ஒரு ஒரு ஆள் சேர்த்துருக்கேன். ஏன் தம்பி சமையல் வேலைக்கு தேங்காய் சட்னிக்கு தேங்காய் வந்து இது துண்டு போடுங்க அப்படின்னா எனக்கு வந்து துருவுறது தான் ஈஸின்னு சொல்லிட்டு அவர் துருவிட்டு இருக்காரு. நான் வந்து வெங்காயம் வெட்டிட்டேன்.
அப்புறம் கண்ணாடி தேய்க்கிறது.
தக்காளி வந்து நம்ம கம்மியாகவே சேர்த்துக்கணும், இல்லைன்னா புளிப்பாயிரும். தக்காளி அதிகமாக போட்டோன்னா ரொம்ப புளிக்கிற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் தக்காளி போட்டுக்கிட்டா போதும்.
கொத்தமல்லி கட் பண்ணுமா? ம்.
ஆமாம் ஆமாம், காயெல்லாம் வெட்டியாச்சு. கேரட்டு, வெங்காயம், பீன்ஸு, கருவேப்பிலை, தக்காளி, பச்சை மிளகாய், பச்சை பட்டாணி. அடுத்ததான் மல்லித்தழை வெட்டி எடுத்திருக்கு. சட்னிக்கு தேங்காயும் துருவி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம ரவை வந்து ரெடி பண்ணிக்கலாம். ரவை வந்து நம்ம அளந்து போட்டுக்கணும். அப்போ தான் நம்ம தண்ணி ஊற்றுறதுக்கு வந்து எந்த அளவு நமக்கு தெரியும். அதனால முதல்ல ரவையை அளந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம சுடுதண்ணியும் காய வச்சு எடுத்துடலாம். இது வந்து ரெண்டு பாக்கெட்டு வந்து இதில் ஒரு கிண்ணம் இருந்துச்சு. நம்ம கிண்ணம் தான் அளவு, இதில் தான் நம்ம தண்ணி ஊற்றணும். அதனால கிண்ணத்தில் அளந்துக்கிட்டால் போதும். இப்போ தண்ணி இந்த கிண்ணத்தில் தான் ஊற்றி கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி வந்து ஒரு பாத்திரத்தில் கொதிக்க வச்சுட்டேன். நான் வந்து இதில் ஏழரை கிண்ணம் அளவுக்கு தண்ணி எடுத்து ஊற்றிருக்கேன். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுங்களையும் நம்ம ரவையை வறுத்து எடுக்கணும். அப்புறமா காய் வதக்கி எல்லாம் தாளிச்சு விடணும் இல்லையா, அதெல்லாம் நம்ம வெளியில் போயிட்டு பண்ணலாம். வீட்டுக்குள்ளே வந்து பெருசு பெரிய பாத்திரம் வச்சு கிண்ட முடியாது. அதனால் நம்ம வாசலில் வச்சு கிண்டிக்கலாம். இப்போ ரவை வறுத்துடலாம். ரவை வறுக்கிறதுக்கு பெரிய பாத்திரம் வச்சு போட்டிருக்கு.
ரவை லைட்டாக சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிட்டு இப்போ இதை வறுக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா பொன்னிறமாக வறுக்கட்டும். எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கடுகு உளுந்து, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை போட்டு வெங்காயம் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பச்சை மிளகாய், பட்டாணி, கேரட், பீன்ஸ், அடுத்து தக்காளி சேர்த்தலாம். அடுத்து மஞ்சள் தூள், காய் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு. முடியலன்னா அஸ்பெக்டை கொடுங்க.
கிண்டு கிண்டு கிண்டுங்கக்கா.
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். அடுப்பு வந்து இப்போ நல்லா ஃபுல் சிம்மில் வச்சுருக்கு. வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம வேக வைக்கணும். பாருங்க.
இப்படியே சாப்பிடலாமாம்மா?
ம் சாப்பிடலாம். எடுத்து குடிக்கிறனா கூட குடிக்கலாம், தப்பே இல்லை.
டம்ளர் எடுத்துட்டு வரட்டா?
ம் கிளறுடா. அவ்வளோதான். மல்லித்தழை போட்டு நல்லா கலந்தாச்சு. பாருங்கள், நல்லா கொல கொலன்னு வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். தாளிப்பு கலரி விடாச்சு.
நல்லா இருக்காம்மா சட்னி?
ம் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்.
குடி, இது இது பண்ணிடுறேன்.
ம் ஊற்று.
சரி, நான் நான்
ஆ சூப்பர். கிச்சடி ஒரு பாத்திரத்தில் போட்டாச்சு, சட்னி ஒரு பாத்திரத்தில் எல்லாத்தையும் போட்டு தாளிச்செல்லாம் எடுத்தாச்சு. இப்போ நம்ம கிளம்புவோம்.
அது இந்த நான்வெஜ் வாசம்லாம் வந்துச்சுன்னு வைங்க, ஒருத்தர் சாப்பிட.